இதான் இலந்த பழம். இலந்த பழம் மரம் காய் இந்த வருஷம் நிறையா காய்ச்சிருக்குது. போன வாரம் வந்தோம், வந்தப்போ அந்த இந்த அளவுக்கு பழம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, சீக்கிரம் பழுத்துருச்சு. ஒரு நாள் மழை அதிகம் பெஞ்சனால என்னன்னு தெரியல. பாருங்கள், பழம் பறிச்சிருக்காங்க.
பாருங்க எவ்வளவு பறிக்கிறதுன்னு.
ஆனால் இப்போ வந்து இதை சாப்பிட்டு பார்க்கல எப்படி இருக்குன்னு.
வாங்க அந்த மரத்து போலாம்.
பரவாயில்ல, நல்லாயிருக்கு. புளிப்பு ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குது. ஒவ்வொரு மரம் வந்து நல்லா புளிக்கும், சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மரத்தில் புளிப்பு ரொம்ப இல்லை, காய் ஒன்று நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள்.
அப்பா அந்த மரத்து போல இன்னொரு மரம்.
ம் நல்லா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க இன்னும் பறித்து சாப்பிடலாம்.
பெரிய மரம் பழத்தை பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. அதுல வா சித்தப்பா, அங்க பாரு, அதுல எத்தனை இருக்குங்க.
ம்
சித்தி வரவா? சித்தி இருக்கேவா? சித்தி இருக்க வாங்க.
வா.
இங்க சித்தி இருக்கேன்ல.
ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது, தண்ணி இருக்கனால ஒன்றும் போகாது, கால் உள்ளே போகாது.
தள்ளி விடுங்க.
என்ன
சாப்பிடு. நல்லா இருக்கா? ஆப்பிள் மாதிரி இருக்குதா?
என்ன
இப்ப அங்க பாருங்க.
பார்த்து முள் கொட்டிட்டு போகுது. கிலோ எடுத்துக்கோ. ஆ
அபி
இந்தா சாமி கட்டியா, இந்த பக்கம் கட்டியா?
அபி
இது மாதிரி கல் இருக்கணும் சப்பையா, அப்போ தான் ரொம்ப தூரம் போகும். இப்போ விட்றேன் பாரு.
இப்ப நான் விடுறேன் பாரு.
ரெண்டு பேரும் யாரு அதிகமா போறாங்க பாப்போம்.
ஆ வா என்ன நான் இது மாதிரி சப்பையாக இருக்கணும்.
எப்படி வா? இப்படி வைக்கணும்.
கீழே சாய்ச்சி விடணும். தள்ளிக்க, சரி ஒதுக்க ஒதுக்க தள்ளிக்க. இங்கே வா, இங்கே வா. ஆ நல்லா ஆ போலாமா?
வச்சுதான் வட போகுது பாருங்க. ஆ
எப்படி போச்சு? அக்கறைக்கு போயிடுச்சு பாரு.
ஆ சூப்பரா போகுது. நானும் தான் அக்கறைக்கு விட்டேன்.
ஆ நீ
இப்படி படுத்து விட்டு விட்டாதான் ரொம்ப தூரம் போகும். எப்படி போகுது பாத்தியா? அப்படி விடணும், அப்போதான் ரொம்ப தூரம் போகும். கீழே சாய்ச்சிட்டு விடணும். ஆ அப்படி விட்டா இதுதான் பொங்கல் கொண்டாட்டம். போங்க, குடும்பத்தோட பொங்கல் கொண்டாடுறோம்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் போய் வைக்கலாம். மாட்டு பொங்கல் சாயந்தரம்.
இப்ப மாட்டு போகலாம்.
இப்போ போவாங்க மாட்டு பொங்கல் இல்லை, சாயந்தரம் தான் மாட்டு பொங்கல்.
ஓ இத்தானோரா
ஆ ஓடு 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 ஓடி அபி எப்படி ஓடு பார்க்கலாம்.
அது
போடு போடு சீக்கிரம் போ, விட்டுட்டு போயிடுவாங்க. ஓடு பார்க்கலாம் குடு குடுன்னு. ஏ செருப்போட வழுக்கா.
வந்துட்டா இப்ப ஜாலியா இருக்கு.
ஏ என்ன ஏற முடியலையா?
அழகா காலு செம்மையா இருக்கு.
விழுந்துடாதீங்க உள்ள.
சறுக்கிட்டு வந்துரு.
வந்ததுக்கு ஞாபகமா ஒரு பேர் எழுதி வச்சுட்டு போறாங்க.
எப்படி ஏறுனீங்க?
முள்ளு குத்த போகுது.
என்னோட இச்சை.